TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே அவசர விஜயமாக இன்று பெர்லின், பாரிஸ் ஆகிய நகரங்களுக்கு முக்கிய விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்திருக்கின்றார். இவர் எதற்காக வருகை தந்திருக்கின்றார்? பிரித்தானிய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது பிரித்தானிய மகாராணியாரிடம் கையொப்பம் பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற பிரேரணைக்கு ஆதரவு தேடுவதற்காக இவர் இப்பொழுது ஐரோப்பிய விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த பிரேரணையில் இருக்கின்ற விடயம்தான் என்ன? எதிர்வரும் முப்பதாம் திகதி ஜூன் மாதம் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகுவதற்கான ஒப்பந்தத்தை பாராளுமன்றம் மிகச் சிறிய பெரும்பான்மையால் நிறைவேற்றி இருந்தது தெரிந்ததே. மேற்சபைக்கு சென்ற இந்த அதிரடி தீர்மானம் இப்பொழுது மகாராணியாரினுடைய கையொப்பத்திற்கு போயிருக்கின்றது. இந்த கையொப்பத்தை பெற்றதும் இது சட்ட மூலமாக மாற்றமடையும். அவ்வாறு மாற்றமடைந்தாலும் கூட இதை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நாடுகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு மிகப்பெரிய நிதியத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற இரண்டு நாடுகளாகிய ஜெர்மனியும் பிரான்சும் முதலில் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கலுடனும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த முக்கியமான நாடாகிய பிரான்சினுடைய தலைவர் எமானுவேல் மேக்ரோங்கையும் இன்று சந்தித்து தமக்கான ஆதரவை அவர் கேட்க இருக்கின்றார். இந்த ஆதரவு கிடைக்குமாக இருந்தால் இருபத்தி ஏழு நாடுகளின் ஆதரவை அடிப்படையாக வைத்து இந்த நீட்டிப்பை அவர் செய்யலாம். ஆனாலும் கூட இதில் ஒரு ஆபத்து இருக்கின்றது. நேற்று இரவு பிரித்தானிய மக்கள் உறக்கத்தில் கிடக்க ஒரு பிரேரணை பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கின்றது. அது என்னவென்றால், பிரித்தானியா எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகி சென்றுவிட வேண்டும் என்று கேட்கும் குழுவினருடைய ஒரு பிரேரணை பிரித்தானிய பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கின்றது. இந்த பிரேரணை ஆனது பிரிட்டன் பிரதமர் தெரேசா மேயினுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் முடக்கும் தன்மை கொண்டதாக இருக்கின்றது. வெல்லப்போவது யார் என்கின்ற கேள்வியிலே இப்பொழுது அவர் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த பேச்சுக்கள் இன்று முடிவடையும். டென்மார்க்கிலிருந்து முக்கியமான ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது.
அந்த ஆய்வறிக்கையின் பிரகாரம் டென்மார்க்கிலே ரயில் வண்டிகளின் முன்னால் பாய்ந்து தற்கொலை செய்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்லுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் நாற்பது வீதமான அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் எதற்காக ரயில் வண்டியின் முன் பாய்கின்றார்கள்? வேறு எங்காவது தற்கொலை செய்யலாம் தானே என்கின்றது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் மற்ற இடங்களில் இவர்கள் தற்கொலை செய்கின்ற அளவு குறைவடைந்து செல்லுகின்றது. ரயில் வண்டி முன்னால் பாய்வதுதான் அதிகரித்து செல்லுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்று பேர் ரயில் வண்டியின் முன்னால் பாய்ந்து தற்கொலை செய்திருக்கின்றார்கள். இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி ஏழாக உயர்வடைந்திருக்கின்றது. ரயில் வண்டியின் முன் பாய வேண்டிய தேவை என்ன? இது குறித்த ஆய்வுகளும் உளவியலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது TubeTamil எஃப்எம்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.